இரண்டாம் வகுப்பு மூன்றாம் பருவம் பாடம் 10 கொன்றை வேந்தன். குழந்தைகளே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? கொன்றை வேந்தன் அப்படிங்கிறது ஔவையார் எழுதிய 10 முத்தான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு சங்ககால புலவர். இந்த ஔவையார் எழுதிய கொன்றை வேந்தன் அப்படிங்கிற பாடல்ல உள்ள 10 வரிகளை நம்ம படிக்க போறோம். எல்லாரும் படிப்போமா? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், தாயும் தந்தையும் கண் முன்னே காணும் தெய்வங்கள் ஆவர். ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு, குறையாத ஆர்வமே முன்னேற்றம் தரும். எண்ணும் எழுத்தும் கண் என தகும், கணக்கும் மொழியும் இரு கண்கள் போன்றவை. கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. சேமித்த பொருளை விட கல்வியே உண்மையான செல்வம். தீரா கோபம் போராய் முடியும், நெடுநாள் கோபம் சிக்கலில் முடியும். நல்லிணக்கம் அல்லது அல்லல் படுத்தும், இணக்கம் இல்லாத நட்பு துன்பம் தரும். நுண்ணிய கருமம் எண்ணித் துணி. சிறிய செயலாக இருந்தாலும் சிந்தித்து முடிவு செய்ய வேண்டும். பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர். தீமை தரும் எல்லாவற்றையும் தவிர்க்க வேண்டும். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். அமிழ்தம் போன்ற அரிய உணவையும் பகிர்ந்து உண்ண வேண்டும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். செயல்களுக்கு ஏற்பவே விளைவுகள் இருக்கும். இந்த கொன்றை வேந்தன் வரிகளில் உள்ள விளக்கத்தை நாம தெரிஞ்சுக்குவோமா? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அன்னை அப்படின்னா அம்மான்னு சொல்லுவோம். பிதான்னு யார சொல்லுவோம்? அப்பான்னு சொல்லுவோம். இந்த அம்மாவையும் அப்பாவையும் நம்ம பெற்றோர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பெற்றோர் பேச்சை தட்டக்கூடாது. இவங்க தான் நம்மளுடைய தெய்வங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு. ஊக்கம் என்பது ஆர்வத்தை குறிக்கிறது. நாம் படிப்பில் ஆர்வத்தை செலுத்தும் போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருகிறது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நல்லா படிச்சீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்கள் கிடைக்கும். படிக்காட்டி என்ன கிடைக்கும்? 0 தான் கிடைக்கும். அதனால நம்ம படிக்கின்ற மாணவ பருவத்தில், படிக்கின்ற பருவத்துல இருக்கிறோம், படிப்புல ஆர்வத்தை செலுத்தணும். எண்ணும் எழுத்தும் கண் என தகும். எண் என்பது கணக்கை குறிக்கிறது. எழுத்து அப்படிங்கிறது tamil ஆங்கில மொழியை குறிக்கிறது. இந்த கணித பகுதியும் மொழியும் நம்மளுடைய இரு கண்கள் போன்றவை அப்படின்னு சொல்றாங்க. கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. கைப்பொருள் என்றால் சேமித்து வைத்திருக்கக்கூடிய பணம், நகை போன்ற பொருள்களை குறிக்கின்றது.
மெய்ப்பொருள் அப்படின்னா கல்வியை குறிக்கிறது. இந்த கல்விதான் உண்மையான செல்வத்தை குறிக்கிறது.
இந்த சேமித்து வைத்த பொருளை விட உண்மையான செல்வம் கல்வியே ஆகும்.
தீரா கோபம் போராய் முடியும். அதாவது நம்ம மற்றவங்க மேல வச்சிருக்க கோபத்தை உடனே வெளிப்படுத்தி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டணும். அதை நம்ம மனசுக்குள்ள நெடுநாளா வச்சிருந்தோம்னா, ரொம்ப நாளா வச்சிருந்தோம்னா அது ஒரு போராய் முடியும், ஒரு சிக்கல்ல போய் முடியும். அதனால கோபப்பட்டோம்னா யார் மேல கோபம் இருக்கோ உடனே போய் நம்ம என்னன்னு கேட்டு அந்த கோபத்துக்குரிய விளக்கத்தை தெரிஞ்சுக்கணும். நல்லிணக்கம் அல்லது அல்லல் படுத்தும். நாம் நல்லவர்களோடு நட்பு கொண்டிருக்க வேண்டும். தீயவரோடு கொள்ளும் நட்பு துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்றாங்க. நுண்ணிய கர்மம் எண்ணி துணி. நுண்ணிய அப்படிங்கிறது சிறிய, கர்மம் என்றால் செயல். ஒரு சிறிய செயலாக இருந்தாலும் நாம சிந்தித்து அந்த செயலை செய்ய வேண்டும். சிறிய செயலாக இருந்தாலும் சிந்தித்து நம்ம முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர். நாம் தீமை தரும் செயல்களை செய்தால் அது தீங்காய் முடியும். நல்ல செயல்கள் செய்யும் போது நன்மையை தரும். ஆகவே நாமெல்லாம் தீமை தரும் எல்லா செயல்களையும் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். நமக்கு பிடித்த உணவுப் பொருளாக இருந்தாலும் சரி, பிடிக்காத உணவுப் பொருளாக இருந்தாலும் சரி, அந்த உணவுப் பொருள் கிடைக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, கிடைக்கக்கூடாத பொருளாக இருந்தாலும் சரி, எந்த உணவுப் பொருளாக இருந்தாலும் நாம சேர்ந்து பகிர்ந்து உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். முற்பகல் அப்படின்னா நம்ம முன்னாடி செஞ்ச செயல்களாக இருந்தாலும், பிற்பகல் நம்மளுக்கு பின்னாடி வர செயல்களாக இருந்தாலும், நம்ம நல்லது செஞ்சா நம்மளுக்கு நல்லது நடக்கும். தீய செயல்கள், அதாவது கெட்ட செயல்கள் நம்ம செஞ்சோம்னா நமக்கு தீமையான விளைவுகள் தான் வந்து முடியும் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைகளே, ஔவையார் எழுதிய கொன்றை வேந்தன் பாடல்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் துணை புரிகின்றன. இந்த பாடல் நமக்கு மனப்பாடமாக கொடுத்திருக்கிறார்கள். இந்த பாடலை படித்து எழுதி பழக வேண்டும். நன்றி.